பூமி எங்கும் பூமேடை பொங்கி பாயும்
இல்ல தங்கச்சி வாடாவா செல்லம்மா அதுவும்
பூமி எங்கும் பூமேடை பொங்கி பாயும் நீரோடை மேகம் போடும் மேலாடை மின்னல் வந்தால் பொன்னாடை வானடி மேனியில் மழை வேண்டும், இளமாலை நீ அதை பெற வேண்டும். வானடி மேனியில் மழை வேண்டும், இளமாலை நீ அதை பெற வேண்டும்.
காலமே ஓடிவா, காலமே ஓடிவா.
அழகு கலைகள் சுரங்கம், பருவ சிலைகள் அரங்கம், காலமே. சிவந்த கண்ணம் பாருங்கள், செய்தி கொஞ்சம் சொல்லுங்கள், இரவிரண்டில் ஓடுங்கள், பதிய வேண்டும் சாருங்கள். தேவதை விரிப்பது மலர் மஞ்சம், அதில் வேதை முடிப்பது இரு நெஞ்சம். தேவதை விரிப்பது மலர் மஞ்சம், அதில் வேதை முடிப்பது இரு நெஞ்சம்.
காலமே ஓடி வா, காதலே தேடி வா.
உலகம் அழகு கலைகள் சுரங்கம், பருவ சிலைகள் அரங்கம். இந்த ஏக்கம் இல்லாமல் எந்த நாடும் இங்கில்லை, இந்த எண்ணம் இல்லாமல் எந்த நெஞ்சும் இங்கில்லை. உள்ளம் மட்டும் அள்ளி செல்லும் மனம் வேண்டும், அது சொல்லும் வண்ணம் துள்ளி செல்லும் நிலை வேண்டும். உள்ளம் மட்டும் அள்ளி செல்லும் மனம் வேண்டும், அது சொல்லும் வண்ணம் துள்ளி செல்லும் நிலை வேண்டும்.
காலமே ஓடி வா,
காலமே உலகம் அழகு கலைகள் சுரங்கம், பருவ சிலைகள் அரங்கம்.
காலமே ஓடி வா, காதலே தேடி வா.
அண்ணா.
தங்கச்சி.
சொல்லுங்கண்ணா.
நம்ம இனத்தை அதோ தெரியுத வெள்ளிமலை, அந்த வெள்ளிமலையிலிருந்து மான துரத்தி
ம்
தெரியுதா?
வந்தாராம்.
சரி
தெரியுதா?
பேசாம இரிய முதல்ல நானே இருக்கேன் கடுப்புல.
சரி, ஏண்டி
துரத்தி வந்த மானு ஓடி வந்து நம்ம இடத்துக்குள்ள புகுந்திருக்கான்.
சரி
சரிங்களா? என்கிட்ட கேட்டாரு வல்லைன்னு சொல்லி நிப்பாட்டி ஆளை நிப்பாட்டி வச்சிருக்கமா.
சரி.
நான் என்னதான் இருந்தாலும் அல்ல கை தானே அண்ணன், இடத்தின் தலைவி நீ தானே.
அப்படிலாம் இல்ல, நீயே அப்படி சொல்ற. இடத்துக்கு அண்ணன் நீ தான், உனக்கு அப்புறம் தான் நாங்க.
அப்படி கிடையாதுடா. தலைவி யாரு?
சரியா?
தலைவி யாரு?
சரி, நான் ஒண்ணே ஒண்ணு கேட்க பாப்பேன்.
நல்லா நல்லா
அப்படி
ஒரு பெலாப்பழத்தை வீட்டுல நறுக்கி வச்சுட்டு பெலாச்சோளை எடுத்து வச்சு, எங்க வீட்டுல பெலாப்பழம் நறுக்கலைன்னா யாராவது நம்புவாங்களா?
நம்ப மாட்டாங்க.
வாசனை ஊற தூக்கிறது.
ஆமா
மாம்பழத்தை கொண்டு இது அரிசி கொண்டையில பழுக்க வச்சுக்கிட்டு பழுத்துச்சுன்னா வீட்டுக்குள்ள மாம்பழமே இல்லையா யாராவது நம்புவாங்களா?
சரி, நம்ப மாட்டாங்க.
வாசனை தூக்கும்ல.
ஆமா
பக்கத்துல நாட்டுக்கோழியை பிடிச்சி குழம்பு வச்சுக்கிட்டு எங்க வீட்டுல வெறும் சொன்னா யாராவது நம்புவாங்களா?
நம்ப மாட்டாங்க.
ஊரே மணக்கும்ல.
சரி,
அப்ப இதெல்லாம் தெரியும் போது உள்ள இருக்க மாண்டாருக்கு உள்ள இருக்குமா?
இல்ல அதானே அப்படிதான் நான் சொல்லிருக்கேன்.
இந்த பேச்சு பேச்சு வெளியே வந்திருக்காது. அப்ப யாருக்கிட்ட காது ஊத்திட்டு இருக்காரு? ஏன்னா மாடு பிடிச்சி சனம் பிடிக்க வச்சிருவாரா?
அதானே ஒண்ணு சென பிடிக்க வச்சுறாரு.
பேச்ச பாரு, பேச்செல்லாம் வாய்க்கு வந்தா பேச்சா பேசுறது.
எங்கேயா கொண்டே மான போட்டுறாரு ஐயா?
அப்புறம் நான் கத்துறது பொம்பளை வாயை கிழிச்சிட்டு கத்துறாங்கிறது.
பேசுற எப்படி?
மாடு பிடிச்சி சனம் பிடிக்க வச்சிருவாரு அவரு.
தங்கச்சி ஏற்கனவே உனக்கும் இவருக்கும் ஏற்கனவே
முதல்ல ஈச பிடிக்க சொல்லி போய் ஒழுங்காப்ப ஈச பிடிக்க சொல்லி அப்புறம் பிடிக்கலாம், செனை பிடிக்கிறத பார்க்கலாம்.
ஏமா ஈசன் வந்தா தானே பிடிக்க முடியும்.
எது ஈச பிடிக்க அவ்வளோ எளிது கிடையாது. சரிங்களா? இப்ப பறக்கிற ஈசல
இருங்க, ஈசன் பிடிக்கணுங்கிறீங்க, ஈசன் வந்தா தானே பிடிக்க முடியும்.
நான் பறக்கிற ஈசல சொல்ல கிடையாது. சிறுமலைக்குள்ள போய் கொழுஞ்சி செடியை வெட்டி போட்டு பள்ளத்தை தோண்டி உள்ள போட்டு விளக்க பொருத்தி வச்சிருப்பாங்க. அதுல கருகமணி ஈச வந்து முழுசா அவ்வளோ குமிஞ்சிருக்கும். நம்ம போட்ட குழி தோண்டி உள்ள போய் லவக்குன்னு கையில உள்ள கருணாகத்து ஒரே பிடிக்கிறோம். அதனால குச்சி எடுத்து சுத்தி பார்த்துட்டு அப்புறம் இருக்குன்னு சும்மா ஈச பிடிக்கிறது சாதாரண வேலை கிடையாது. முதல்ல நாட்டுக்கோழியை பிடிக்க முடியுமா உங்களால? ஓடிக்கிட்டே இருக்க மூச்சு தான் வாங்கு போயலாம். என் வாயை கலாதீங்க, பெரிய மனுஷன் உட்காந்து ஏதாவது பேசி முடியும் இடம் கூடமா.
அதான் சொல்றேன்.
ஆமா, மானை பாத்தியா என்ன உன் ஆளுக்கு தலைவலி பட்டு கிடக்கு?
மான பார்க்கலப்பா, மாசமா இருக்கா, கற்பம் கலந்துருச்சுப்பா.
டான்ஸ் போடுறது போச்சு. உடலா வேடனுக்கு அவருக்கு டான்ஸ் போடலான்னு பார்த்தேன்.
ஆமா என்ன பண்றது?
தலைவலிக்கு தலைவலி.
சரி வரவாடா.
சரி, சொன்ன அவன் நடிகர் நான் ஒத்துக்கணும், பிடிவாதமா வைக்கக்கூடாது.
ஆமா சரி போயிட்டு வரவாயா?
பாவம் தினைக்கு ஆடுற பிள்ளை.
போயிட்டு வரவா? போயிட்டு வரேன்டா தங்கச்சி, போயிட்டு வரேன்டா.
சரிண்ணா, சரி பத்திரம் போயிட்டாங்க.
ஐயா போயிட்டு வரேன், போயிட்டு வரேன், போயிட்டு நான் வருத்தமா இருக்கா?
நீ எப்படா போவ? ஏய், நீ எப்படா போவ?
ம் ம்
சரி வரேன்டா, போயிட்டு வரேன்டா.
போயிட்டு வாடா. ஏடா என் தங்கச்சி நல்லா இருக்கா?
வரி திருந்துற ஜென்மமாயில் எந்த காலத்துல ஒரு காலகட்டத்தில் திருந்திடணும். ஒரு காலகட்டத்தில் ஆடாத பசங்க ஆடுறது நம்ம ஆடக்கூடாது. சின்ன பசங்க அவங்க பேசாம இருக்காங்க, வாயை திறக்காம. எதுக்கு வாயை மூட திறங்க மூடாம இருக்கீங்க?
ஆடித்தான் ஆகணும், ஆடித்தான் ஆகணும்.
பொண்ணு கொத்தாடியே நான் வைக்கணும் போல.
நாங்க புதுசா கட்டிக்கிட்டு ஜோடி தானாங்க, பாட்டு படிப்போம்.
இல்ல இருங்க, வாய என்னையே சொல்றாங்களே, சொல்லலாமா?
ஏன் உங்களை தான் சொல்லணும்? உங்களை தான் சொல்லுவேன். சொன்னா என்ன பண்ணுவீங்க? இருங்க, எனக்கு வேலை இருக்கு, முடிச்சுட்டு வந்துடுறேன். வரவே கொடுக்குறேன். வருக வேடரே வருக. தாங்கள் வரவு நள்ளிரவாகுக. அந்நிய ஆடல் எனக்கு பேசி பழக்கம் இல்லை என்றால் இனத்த ஒருவர் தெரியுங்கள். ஆகையால் தாங்களுக்கு பதிலி கேட்க எப்படி தமிழச்சி என்கிற முறையில் கடைசியில் ஆடணும். அவ்வளோதானே ஆடிடலாம். மக்கள் இருக்குமே வேஷம் காசு கொடுக்க மாராசு நீங்க அவ்வளோதானே. நான் ஆட தெரியாத பிள்ளையா? நான் அந்த கொஞ்சம் உனக்கெல்லாம் நான் எனக்கு தெரியாது. ஐயோ நான் வள்ளி, நான் அப்படி ஆகும். நீங்க காசு கொடுக்க சொல்ல செஞ்சுட்டு போயிட்டே இருப்போம், அவ்வளோதான். சரியா முடிஞ்சு வச்சு கவலைப்படாதீங்க, கொஞ்சம் பேசிக்கலாம் ஒரு 5 நிமிஷம் சரிங்களா?
வந்தாரை வாழ வைக்கும் பூமியிலே இருக்கிறோம் என்ற சிறப்பு. வந்தார் தான் அந்த பூமியில வாழ முடியும். சரிங்களா? 1000 வருஷத்துக்கு முன்னாடி வந்தாங்க. வைர நாற்காலி நம்மள்ட்ட தான் இருந்துச்சு, வைர கிரீடம் நம்மள்ட்ட தான் இருந்துச்சு. ஒவ்வொரு கோயிலையும் கோடிக்கணக்கான தங்கங்கள், வைரங்கள், முத்து, பவளம், வைரம் கொட்டி கிடந்துச்சு. 600 யானைகள் அள்ளி சென்றார்கள். எப்ப? தஞ்சை கோயிலை கொள்ளையடிச்சப்ப. மீனாட்சி அம்மன் கோயிலை கொள்ளையடிச்சு 800 யானைகள் ஏற்றி சென்றார்கள். தங்க வெள்ளி, தங்க வெள்ளி விளைஞ்ச பூமியில இன்னைக்கு இவர் சொன்ன மாதிரி தங்கம் வந்து ஒரு பவுனு 8,80,000 விற்கிது. எங்கிட்டு போய் வாங்கி போடுறது? தங்கம் எழுதி பேப்பரில் பார்த்துக்க வேண்டியதான். சரிங்களா? எங்கே போச்சு? இங்கே விளைஞ்ச தங்கம் எங்கே போச்சு? போயிடுச்சு. வந்தாரு, அப்போ வந்தாரு வாழ வைக்கிற பூமி. வருவாங்க, எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிடுவாங்க. இப்போ யார் வந்து இறங்கியிருக்கா? இப்போ வடநாட்டுக்காரர் வந்து ரெண்டு இறங்கட்டும், நான் ஒன்றும் சொல்ல, அவங்க வரட்டும். நல்லா நம்ம தான் எல்லாரும் வாழ வைப்போமே, நம்ம தான் பரந்த மனப்பான்மைக்காரங்களே, வாழ்ந்துட்டு போகட்டும். ஆனால் நம்ம கலாச்சாரத்தை மறக்கடிக்கிறாங்க பாருங்க, அதான் கொடுமை. எனக்கு ஒரு 2 உதாரணம் சொல்றேன், யோசிச்சுக்கோங்க கிராமத்துக்காரவங்க. பழைய சோறும் வெங்காயமும் நம்ம பாரம்பரியம். பழைய சோறும் வெங்காயமும் நம்ம பாரம்பரியம். பழைய சோறும் வெங்காயம் சாப்பிட்ட வரைக்கும் யாருக்கும் சக்கரை வியாதி வரல, வயிற்றுக்குள்ள அல்சர் வராது. எந்த சின்ன வெங்காயத்துக்கு அவ்வளவு மகிமை. நான் சொல்றேன், அம்மா போட்டா சின்ன வெங்காயத்தை கோர்த்து போட்டிருப்பாங்களா? பார்த்துருக்கீங்களா கிராமத்துல? பார்த்தாங்க. ஒரு பழைய சோறு வெங்காயமா சாப்பிட்டு இருக்காங்க இவங்க. நான் நல்லா திடகாத்திரமா இருக்கானே, எப்படி மாத்துறது? சி வெங்காயம் மாத்திட்டு இருக்கிற வாய் நிறைய தள்ளி நின்னாங்க. நான் வெக்கப்பட்டு வெங்காயத்தையும் பழைய சோறையும் தள்ளி வச்சோம். பீஸா, பர்கர், பானிபூரி உள்ள வந்து வந்துக்குச்சு. முடிஞ்சு வச்சா மாறிடுச்சா? என்னைக்கு நம்ம இது புரோட்டா சாப்பிட்டோம்? புரோட்டா நம்ம சாப்பாடா? கம்மங்கூழ் கேப்பக்கூழ் சாப்பிட்டு உடம்பு இந்த உடம்பு இந்த உட்காந்துருக்கீங்க நீங்களாம். சாமச்சோறு வர நானே சாப்பிட நீங்கள் சாப்பிட்டுருக்க மாட்டீங்களா? நான் கிராமத்தில் வளர்ந்து கொண்டான். சாமச்சோறு, வரகஞ்சோறு, குதிரைவலி அரிசி, தினை அரிசி, மூங்கி என்ன விற்கிது? ஏன் இந்த திருச்சியில் விற்கிது? மூங்கில் அரிசி, நாயுரி அரிசி, தினை அரிசி மூணையும் ஒன்றா போட்டு அரைச்சி சும்மா அரை டம்ளர் கஞ்சி வச்சுக்க ஒரு ஒரு வாரத்துக்கு குடிங்க, யானை தள்ளி விட்டுருவீங்க குடிச்சு. அவ்வளோ போல நம்மள்ட்ட இருக்கே எல்லாம் மறைக்கப்பட்டது, மறைச்சாச்சு. அடுத்து ஒன்று, அடுத்து வெற்றிலை தாம்பூலம் தைத்தல். எந்த வீட்டுக்கு போனாலும் வெத்தலை பாக்கு கொடுப்பாங்க. வெற்றிலை பாக்கு வச்சு கொட்டை பாக்கு வச்சு சுண்ணாம்பு வச்சு கொடுப்பாங்க. அது வாய் சிவப்பதற்கு மட்டுமல்ல, வெத்தலை பாக்கு போட்டு சாரை உள்ள உள்ள கர்ப்பப்பை வலுவடையும், ஆண்களுக்கு அதிகம் வீரியம் உற்பத்தி ஆச்சு. பார்த்தா அந்த அது இது இருக்கு, சுண்ணாம்பு இருக்கும், கால்சியம், எலும்பு தேயாது. 85 வயசு ஆத்தா போய் கடலை குடி காஞ்சிச்சா எலும்பு தேஞ்சிச்சா? 70 வயசுல அப்பிச்சு போய் மம்பட்டி மாக்கு மாக்கு நரப்பு விட்டீங்களா எலும்பு தேஞ்சா? இப்போ 30 வயசு ஆகிட்டா உங்க எலும்பு பிள்ளைக்கு எலும்பு தேஞ்சு வச்சு எங்க குட்டி தான் வாங்கி குடிங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. முடிஞ்சு வச்சா? அப்போ வெத்தலை போட்டு எலும்பு தேயாம பார்த்தாங்க. வெத்தலை வாக்குள்ள இவ்வளோ மகிமை இருக்கே. பட்டிக்காடு சீ பல்லெல்லாம் ஒரே கரையாக வெத்தலை வாக்க போட்டா ஐயோ வெத்தலை போட்டு இங்கே வரக்கூடாது. வெற்றிலை பாக்கை நான் மறந்தோம், பான் புறாகான்னு சொல்லி வந்து உட்காந்துக்குச்சு. முடிஞ்சு போச்சா? இன்னைக்கு பான் வெத்தலை பாக்கு பொருளை பார்க்க முடியல, பான் புறாகன்ஸ் போடுறது நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் பஸ்ஸில். நான் பார்ப்பேன், பஸ்ஸில் தான் வருவேன். 18 வருஷம் 19 வருஷம் ஆச்சு. நான் சாப்பிட்றது கூட உங்கள் வயிறு காசு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? ஆமாம், சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இன்னும் நான் ஒரு நாள் கூட காரில் வந்தது கிடையாது. எனக்கு கார் வைங்கன்னு சொன்னது கிடையாது. சம்பளத்துக்கு நான் யார் சம்பளத்தை எண்ணி பார்த்தது கிடையாது. எனக்கு போதும் போதும். 2 கேரட் நகை கூட எனக்கு போதும் போதுங்களா? அடி நேக்கிற அசாலும் பிடிக்கிற மந்திரி கிடையாது. நான் அனேராஜா அண்ணே மந்திரி. இப்போ கேக் மனசு கஷ்டமா இருக்கு, இது விட்டுருங்க. இதோட இன்னொரு கொடுமை, சேலை எட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் இல்லை, மஞ்சள் தேய்ச்சி குளிக்கும் பெண்ணுக்கு ஒரு வாசனை உண்டு. மஞ்சள் கிழங்கு உரசி குளிக்கிறாங்கல்ல, அதை குளிச்சு அந்த வாசனை அனுபவிக்கிறதுக்கு மட்டுமே தெரியும். கம கம கமன்னு ஒரு வாசனை வரும். சேலை கட்டும் பெண்ணுக்கு மஞ்சள் தேய்ச்சி வாசனை உண்டு. மஞ்சள் தேய்ச்சி உடம்பெல்லாம் குளிப்பாங்க. மார்பக புற்றுநோய் வராமல் இருந்துச்சு. பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பிள்ளை அந்த தாலி சேட்டை பிடிச்சிக்கிட்டே பால், அதில் பூரா மஞ்சள் இருக்கும், கை பூரா மஞ்சள் விட்டும், பிள்ளை வாயில வைக்கும், குழந்தைக்கு நோய் இல்லாமல் இருந்துச்சு. புருஷன் பக்கத்தில் படுத்துவார், தாலி சேட்டிலேருந்து போகிற மஞ்சள் அவரும் சுவாசிப்பார், அவருக்கு நோய் இல்லாமல் இருந்துச்சு. பார்த்தாங்க மஞ்சள் இவ்வளவு மையம் இருக்கே, பார்த்தா மாரியாத்தா மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு குளிக்கிறாங்க. வெக்கப்பட்டு பிள்ளை மஞ்சளை மறந்தார்கள், பாடி ஸ்ப்ரே உள்ள வந்துருச்சு, எல்லாம் நுரையீரல் புற்றுநோய் முடிஞ்சு போச்சா. அப்போ வந்தாரை வாழ வைக்கிறோம், நம்ம கலாச்சாரத்தை மாற்றி விட்டாங்களா? ஆனால் இப்போ பழைய சோறு விற்கிறான் 350 ரூபாய்க்கு 5 ஸ்டார் ஹோட்டலில். முடிஞ்சு போச்சா? நம்ம தான் அதை கொடுத்துச்சு, நமக்கு திங்க மாட்டேங்க. முடிஞ்சு வந்தாரை வாழ வைக்கும் பூமியிலே இருக்கிறவங்க சிறப்பு. விருந்தோம்பலுக்கு உபசரி நல்ல சாப்பாடு நல்லா சாப்பிடுங்க தான். அந்த அக்கா கறி சாப்பிட மாட்டீங்களா, 2 மூட்டை சாப்பிடுங்க அப்படி விருந்தோம்பல். ரொம்ப நாளாக இல்லை 2 தோசை 2 இட்லி புரோட்டா வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ. நல்ல மனுஷங்க, நாடகம் பேசுகிறவங்களாம், சரிங்களா? அதனால விருந்தோம்பலுக்கும் உபசரி பெயர் போன பூமி வாழ்வும் என்ற பெருமை. அப்படிப்பட்ட நான் தாங்களுக்கு பதில் தர சித்தமாக இருக்கிறேன். மான் ஒன்றை தேடி வந்த அண்ணன் கூறினார், தாங்கள் யார், எங்கின் சட்ட விளக்கமாக சொன்னால் தக்க பதிலை தாங்கள் சமர்ப்பிக்க எடுத்து ஏவுங்கள் பார்க்கலாம்.
வந்தாய் என்றாகி, வா மகனே என்றாகி, தந்தாய் எனக்கு தமிழை சரச்சரமாய் தொடுத்து, உன்னை மறப்பேனா, உன்னை பாடாதிருப்பேனா, என்னைத்தான் எரியும் நெருப்பு நிலை போட்டாலும் என்றும் அழியாதிருப்பேன் சொல்லக்கூடிய வகையிலே வள்ளுவன் வாக்கிலே பிறந்து கம்பனின் கைகளிலே தவழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய் விண்ணுக்குள் மலையாய் மண்ணுக்குள் நீராய் கல்லுக்குள் சிலையாய் உனக்குள் நானாய் எனக்குள் நீயாய் நமக்குள் நாமாய் வாழ்ந்திருக்கக்கூடிய வகையிலே தமிழ் தமிழ் என்றால் அது அமிழ்து அமிழ்து என்று உருவாகுமா? அப்பேற்பட்ட வகையிலே தமிழச்சி என்ற முறையில் தாங்கள் யார், எங்கிருந்து வருகின்றீர்கள், என்ன காரணத்திற்காக வந்திருக்கின்றீர்கள் என்று கேட்ட காரணத்தினாலே முதலில் உங்களுக்கு முத்தான முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் யார், எங்கிருந்து வருகின்றேன், என்ன காரணத்திற்காக வந்திருக்கின்றேன் அப்படிங்கிற விஷயத்தை இதோ எடுத்து சொல்றேன், கேளுங்க.
ராஜு பாலு அவர்கள் இங்கே நாரதர் அடிக்கும் கார்த்திகை ராஜா அவர்களை பாராட்டி 50, இங்கே அருண் அவர்களை பாராட்டி 50 அன்பளிப்பு வழங்கியுள்ளார்கள். அன்பளிப்பு வழங்கிய அன்புள்ளது நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம். இனிமே தான் சுவாரஸ்யமாக இருக்க போகுது. என்ன நடக்க போகுது எங்களுக்கே தெரியல.
ஆடு நடக்கும், கோழி நடக்கும். இப்போ கொஞ்ச நேரத்தில்
ஏன் நீங்கள் நடக்க மாட்டீங்களா?
நாங்கள் நின்றுக்கிட்டு இருக்கேன்,
ஏன் உங்களுக்கு நடக்க மாட்டீங்களா?
உட்காந்து முடிஞ்சா நடப்பேன்.
சரி.
என்மா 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 என்மா
ஏமா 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 ஏமா
புவி மீதில் அழகான மானொன்று புனத்தினில் புகுந்தது நிஜம்தானம்மா. அன்பில் பொக்கிஷம் அதுதான் அம்மா என்மான் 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 என்மான். இலக்கிய புகழ் பாடும் இளந்தானம்மா,
இலக்கிய புகழ் பாடு கவிமானமா,
இலக்கிய புகழ் பாடும் இளந்தானம்மா, இதற்கு குறிஞ்சி என்பதொரு வரலாறம்மா. கற்பனை கட்டாத காவியமாய்,
கற்பனை கட்டாத காவியமா,
கற்பனை கட்டாத காவியமாய் என்ற கருத்துக்கு நிகரான ஓவியமாய் அழகுள்ளமாய் எனதாசைமான்.
அழகுள்ளமா உனக்கு
சொந்தமே எண்ணி அது வந்தது நல்ல தோழமை உணர்வென்ற மதி கொண்டது. சொந்தமே எண்ணி அது வந்தது நல்ல தோழமை உணர்வென்ற மதி கொண்டது. மனசுக்கு இதமான மகத்துவமா,
மனதுக்கு இதமான மருத்துவமா,
மனசுக்கு இதமான மகத்துவமா, மகிழ்வுடன் கொண்டு செல்லும் ஓவியமா.
அழகுள்ளமா உனக்கு
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவள் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா.
என்னை யார் என்று நீ எண்ணி நீ பார்க்கிறாய்.
ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பது நீதான் சுகம் சுகம் சுகம். சா, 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 ஹே! ஆதல் பாவையில் எல்லாம் ஆயிரம் எல்லும் வரும் வரும் வரும். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பது நீதான் சுகம் சுகம் சுகம். நான் வெள்ளிமலையிலிருந்து வருகின்றேன். கைதிட்ட உள்ளத்திற்கு நன்றி. எனது பெயர் கந்தவேடன். என் தந்தை பரமவேடன், தாய் பார்வதி வேடச்சி. காலையில் அன்னை தந்தையரை வணங்கினேன். அதன் பிறகு அடிவாரத்தில் கண்டேன் ஒரு மானை, கொண்டேன் அதன் மீது காதல். ஓடோடி வந்தமான் உங்கள் வனத்திற்குள் நுழைந்து விட்டது. தாங்கள் அனுமதி அளித்தால் என்னுடைய குட்டியை கைப்பிடிக்க வந்திருக்கேன். நீங்க சொன்ன மாதிரி வந்தாரை வாழ வைப்பது தமிழகம் அப்படின்னு சொன்ன மாதிரி தமிழ் பண்பாடு. நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க, மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. ஏன்னா எல்லாமே வெளியில இருந்து வந்து நுழைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கு காரணம் யாரு? நம்ம தானே.
ஊசி இடம் கொடுத்தா தான் நூல் நுழையும். அப்ப அவங்கள வளர்த்து விட்டது யாருக்கு? வடக்கரை வந்து இங்க உள்ள நுழைஞ்சிருக்காங்க, அதுக்கு காரணம் யாரும் நம்ம தான். அது மாதிரி நான் வெளியில இருந்து வரலங்க, நானும் உங்கள் இனத்தை சார்ந்தவன், உங்க நாட்டுக்கு சொந்தக்காரன். உங்க பக்கத்துல வந்து நின்றுக்கிட்டு இருக்க அப்படின்னா வேற ஆள் வந்து நிக்க முடியுமா? அந்நியானவன் இந்த வடக்கர்கள் வந்து நிக்க முடியுமா? நானும் உங்கள் நாட்டுக்காரன் தான், உங்க சொந்தக்காரன் தான். அதனால வந்தவர்களை வரவேற்பு கொடுத்து சிறப்பு கொடுத்த காரணத்தினால உங்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய மான்குட்டியை கொடுத்துருங்க, நான் சந்தோஷமா கொண்டு போயிருவேன்.
ஏற்கனவே மான் பிடிச்சிருக்கீங்களா?
அதான் ரொம்ப மான் பிடிச்சிருக்காரு.
சந்தனகுமார் முத முத பிடிச்சது கீரிக்கல் இதுல புலியூர் மாரியம்மன் கோயில்ல.
ஏற்கனவே மான் பிடிச்சிருக்கீங்களா?
ஒரு குட்டி பரிசை வாங்கி வச்சிருக்கீங்க, பரிசு வாங்கி வச்சிருக்கேன்.
அதையும் பிடிக்கல, பரிசெல்லாம் கொடுத்துருக்காங்க. மான் குட்டி போட்டிருக்கா, குட்டி போடலையா?
இது குட்டி போடாத குட்டிங்க.
மான்னால குட்டி போட முடியல, குட்டி போட வைக்க முடியலையா?
குட்டி போட வைக்க முடியும், முடியாத முயன்றால் முடியாதது கிடையாதுங்க.
அப்படின்னா இங்க இருக்க மானை கூட்டு போய், இங்க இருக்க மானை கூட்டு போய் செனை பிடிக்க வைக்க மாட்டேன்.
முயன்றிடு முனைந்திடு வெற்றி பெற்றுடு இருக்காங்க.
ஏற்கனவே இருக்கிற மானை குட்டி போட வச்சு கூட்டிட்டு வாங்க, அப்புறம் பாத்துக்கலாம்.
இந்த மானத்தாங்க குட்டி போட வைக்கணும்.
அதை முதல்ல கொடுங்க. என்னமோ சொல்லுவாங்கல்ல,
நீங்க ஏன் குட்டியை கொடுத்துருங்க, நான் கொண்டு போறேன்.
உங்க குட்டில நேரம் வந்திருக்கணும்லங்க. அதெல்லாம் நம்ம பஞ்சாயத்து போட்டு கவுத்து வச்சிருக்கனா இல்ல கட்டி போட்டு வச்சிருக்கோமா?
இருக்கலாம், கட்டி போட்டு வைக்கலாம், பஞ்சாயத்துல போட்டு கவுத்து வைக்கலாம்.
அது எப்படி நான் ஆசைப்பட்டதானே கட்டி போட முடியும். உங்க மானுக்கு ஆசைப்பட்டதானே கட்டி போட முடியும். ஒரு விஷயங்க, மகாபாரதத்துல தர்மர் மானை துரத்திட்டு போனாலும் எல்லாருக்கும் தெரியும், மானை பிடிக்க முடியல.
உண்டு.
அப்ப தர்மர் திறமை இல்லாதவன் பேச முடியாது. மான் திறமை ஏன்னா அது ஒரு மாயமான், சரிங்களா?
ஏன்னா பாண்டவர்களை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற காரணத்திற்காக யமதர்மனே மாயமானாக மாறி வந்திருந்தான்.
ராமாயணத்துல ஒரு மானை துரத்திட்டு போனாலும் அதுவும் முடியும் போச்சு.
அது மாரீசனாகப்பட்டவன் மாயமானாக மாறி வந்தான். அதனால என்னங்க பேசுற பேச விட மாட்டேங்கிறீங்க.
நீங்க பேசுங்க, நான் பேசுறேன். நான் ஒரு இதுல போனேன், அதை பேச விடுங்க.
ஏங்க இருங்க, இவ்வளவு நேரம் நீங்க பேசுறீங்க, நான் இவ்வளவு நேரம் சும்மா நின்னேன்.
நீங்க பேசுங்க, நீங்க பேசிட்டு தான் இருந்தீங்க என்ன வரைக்கும்.
சரி, எங்க நான் தாங்க பேசுறேன்?
நின்னீங்க.
என்னென்னமோ கதையெல்லாம் சொல்லி வரவேற்பு கொடுத்தீங்க, சந்தோஷப்பட்டேன், உங்களை வாழ்த்துனேன்.
அதுக்கு என்ன பண்றது? நீங்க நாலு பாட்டு பாடி போயிருவாங்க, நான் பேசி தான் பேர் வாங்க முடியும்.
சரி பேசுங்க பேசுங்க.
ஒரு எம்ஜிஆர் பாட்டு பண்ணி கைதுட்டு வாங்கிருக்கீங்க, நான் உட்காந்து எம்ஜிஆர் பாட்டு படிக்கிட்டு இருக்க முடியுமா?
ஏன்னா விட்டு கொடுப்பது கெட்டு போறது கிடையாது.
ஜெயலலிதா பாட்டு நான் படிக்கிட்டு இருக்க முடியுமா? நீங்க ஒன்றும் போயிரு, நீங்க எல்லாம் விட்டு போகிறேன் ஏன் முடியாது?
சரி பேசுங்க.
ஏன் நேரம் அது என் வீட்டு இடத்துல வந்து எனக்கு விட்டு கொடுக்க இருக்கீங்க. பாவம், என் வீட்டு இடத்துல வந்துட்டு எங்க வேணுமா பல்ல இந்த வளர்த்தமா வந்த வளங்கிறக்காரு. அப்ப மாயம் ரெண்டு மகாபாரதம் ராமாயணம் நமக்கு உணர்த்துறது என்ன தெரியுமா? மாயமான வாழ்க்கையை நீ தேர்ந்தெடுத்தால் நீ வந்து சின்ன பின்னமாயிடும். இப்ப நம்ம மாயமான வாழ்க்கை தான் மாயத்தில் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். தெரியாதா உங்களுக்கு? அவங்க வந்து மானம் பிடிக்க முடியாம போயிட்டாங்க, ஆனா நம்ம மாயத்துல சிக்கிக்கிட்டோம். ஒரு சின்ன உதாரணம் எடுத்துக்கிட்டு சொல்லவா? ஒரு சின்ன ஒரு குட்டி கதை கேட்கலாம்ல? பெண்கள் நிறையா உட்காந்துருக்கீங்க, சரிங்களா? இந்த பெண்களுக்கெல்லாம் நிறையா நான் சொல்லுவேன். ஆனால் பெண்கள் எனக்கு ஒரு 5 ரூபா அன்பளிப்பு கொடுக்க மாட்டாங்க இந்த ஊர்லையும். என்னை அப்படியே ஜென்ம எதிரியாக பார்ப்பாங்க, இந்த பொம்பளை புடுவாய் பேசுகிறாளே அப்படின்னு. ஆனால் பெண்களுக்காக நான் போராடுவேன். நாடகம் முடிச்சு போகிறேன்ல, பகல் பூரா போராடிக்கிட்டு இருப்பேன். எவ்வளோ பிரச்சனை நம்ம சிக்கியிருக்காங்க தெரியுங்களா பொம்பளைங்க? சொல்கிறேன் பாருங்க.
ஒரு காட்டுக்கு ராஜா. ஏன்னா ஆசை இருந்தால் மட்டுமே உங்க மான நான் வச்சிருக்க முடியுங்க. எனக்கு ஆசை கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு போதும்னு நினைக்க, போதும்னு நீங்க நினைச்சு பாருங்க, வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். நீங்க வாழ்க்கையை ரசிப்பீங்க. யாரும் வாழ்க்கையை ரசிக்கிறது இல்ல. பொண்டாட்டி யாராவது ரசிக்கிறீங்களா? எங்க மனசாட்சியத்தோடு சொல்லுங்க. பிள்ளைய ரசிக்கிறீங்களா? குழல் இனிது யாழ் இனிது தன் பக்கம் சொல் கேளாதவர், தத்தக்கா புத்தக்கான்னு பேசுறது, தாத்தா அது என்ன இது என்ன பேசுறதே இல்லை. இப்ப கொண்டு 1.5 வயசுல கொண்டு ஸ்கூல்ல சேர்த்து விடுறீங்க. அது அப்பதான் அங்க பேச மிஸ் சைலன்ஸ் முடிஞ்சு போச்சு. அது வாழ்க்கையில பேசவே பேசாது. அப்புறம் எப்படி வாழ்க்கையை முன்னுக்கு வர முடியும்? முடிஞ்சு போச்சுல. பேச ஆரம்பிக்கவே ஒரு தடைகள் போட்டு வச்சுக்கிறீங்க. அப்ப அது மாதிரிதான் என்ன ஆசை, ஆசை ஆசைங்கிற இடத்துக்குள்ள சிக்கிட்டீங்க, உங்களை தப்பிக்க வைக்கவே முடியாது. ஒரு சின்ன உதாரணம் சொல்லி கதை. காட்டுக்கு ஒரு ராஜா சிங்கம், இது எல்லாருக்கும் தெரியும். அவங்க வேட்டையில ஆட மாட்டாங்க, உட்காந்துருந்து புடிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. நல்ல சிங்கம் சரிங்களா? ஆனா காட்டுக்கு ராஜா பேர் பேர் பெத்த பேர் சரிங்களா? காட்டுக்கு ராஜா. அது இந்த நரி என்ன பண்ணும், அந்த பக்கமே போகாது. எப்பவுமே காட்டு ராஜா பக்கம் போகாது, ரொம்ப தந்திரமானது. எதுக்கு அந்த பக்கம் நம்ம போய்கிட்டோம் அப்படின்னா அப்படியே போய் தப்பிக்கும். ஒரு நாள் சிக்கிக்கிச்சு, பசியில சிங்கம் பிடிச்சிச்சு. நல்லா கவனிச்சுங்க, நரி சிக்கிடுச்சு சிங்கத்திட்ட, தப்பிக்கணும். என்ன பண்ணுது சிங்கராஜா, இவ்வளோ பெரிய அழகா இருக்கே, இவ்வளோ பெரிய என்னைய போய் பிடிச்சா அப்படின்னா இந்த ரோலை பேசுறாங்க பேசிக்கிறாரு, எனக்கு பசிக்குது உன்னை கொல்ல போறேன்னுச்சு. மறுபடியும் போராடுது. வாழ்க்கையில நம்ம எங்கேயா சிக்கிட்டோம்னா நீங்க வந்து ஐயோ சிக்கிட்டோமே நொந்து போய் உட்காரக்கூடாது, தோத்துட்டோமே நம்ம போராடணும், கடைசி நிமிஷம் வரைக்கும் போராடணும். பாக்குது, ராஜா என்னை அடிச்சு நீ எவ்வளவு நேரம் சாப்பிட போற, நானே 3 அளவு 3/4 கிலோ தான் இருக்கேன், இன்னைக்கு ஒரு நாள் திரும்பியா, அப்ப நாளைக்கு என்ன பண்ணுவேன், ஒரு வாய்ப்பு கொடு, நல்லா கொழுத்த மிருகமா கூட்டிட்டு வந்துடுறேன்னு சொல்ல. ரொம்ப கெஞ்சுது சிங்கம் பஸ், ரொம்ப கெஞ்சுது, பாவமா இருக்கே, சரி கொடுப்போம் அப்படின்ட்டு என்ன வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துச்சு. உயிர் வாய்ப்பு கடவுள் எல்லாருக்கும் கொடுப்பாரு. உட்காந்துக்கு அத்தனை பேருக்கு வாய்ப்பு கடவுள் கொடுப்பாரு. நம்ம சரியா பிடிச்சிக்கணும். பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க முடிஞ்சு லைஃப், அவ்வளோதான். கொடுத்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தணும், கொடுத்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தணும். பார்த்துச்சு ஓடுது, உயிரை கையை பிடிச்சிட்டு பார்த்தா தூரத்துல ஒரு கழுதை, நல்ல கொழுத்த கழுதை, 110 கிலோமீட்டர் இருக்கும் கிலோ போகுது. அங்கே எப்படி பேசி பாருங்க, கழுதையாரே நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன். உனக்கு விஷயம் தெரியுமா? என்ன, நம்ம காட்டுக்கு ராஜா இருக்கார்ல, அவருக்கு அந்த காடு பிடிக்கலையா, அந்த தலைவர் பதவி இருக்குல்ல, அவர் உனக்கு கொடுக்க போற, அவனை கூட்டு சொன்னார். இந்த காட்டுக்கு தலைவர் பதவி யாராவது கொடுப்பாங்களா சொல்லுங்க? கொடுப்பாங்களா? அப்ப கழுதை என்ன சொல்லிருக்கணும், எனக்கு வேணாம் நீ வாங்கிக்கோ அப்படின்னா கழுதை தப்பிச்சிருக்கோம். கழுதைக்கும் ஆசை, நம்ம கொஞ்ச நாளைக்கு தலைவராக இருப்போமே அப்படின்னு நினைச்சு முன்னாடி போக, நரி பின்னாடி போக, சிங்கம் எங்க உட்காந்து மூதேவிக்கு அதுக்கு அவசரம். அங்கே போது ஒரே தாவு, காது மட்டும் சிக்கிச்சு, கழுதை தப்பிச்சிச்சு, எடை கூட இல்லை தப்பிச்சிருச்சு. பார்த்தா ரத்தம் ஊத்துது, நரி பார்க்குது, ஐயோ கழுதை ஓடிச்சு நம்ம தொலைஞ்சோமே அப்படின்ட்டு வேகமா பின்னாடி போகுது. அப்பதான் கிடைச்சா கழுதை, ஏமாத்தி தானே கூட்டு போற அப்படின்னு. அட அறிவேற்ற கழுதை, அது சிங்கம் அந்த ராஜா கிரீடம் இருக்குல்ல, அதை தூக்கி உன் தலையில வைக்கும்போது உன் காது நீட்டமா இருக்குல்ல, கிரீடம் கீழே விழுந்துருக்குல்ல, அதுதான் காதை பிச்சுன்னு சொன்னா கழுதை மறுபடியும் நம்பலாமா? பேசும் விதம் சரிங்களா, நம்பிடுச்சு. இந்த இடம் வரும்போது சிங்கம் ரெண்டாவது ஏமாறுமா, குரலை பிடிச்சி கொண்டுச்சு. என் நிறைய கூப்பிடுங்க வா, நீ தான் இன்னிலேருந்து எனக்கு அசிஸ்டன்ட் சரியா, இந்த கழுதையோட எலும்பு தனியா, ஈரல் தனியா, மாங்காய் தனியா, மூளை தனியா பிரிச்சு வைக்கிறேன், அப்ப என் பொண்டாட்டி கூட்டுக்கிறேன். நரி எல்லாத்தையும் பிரிச்சிச்சு, கழுதையோட மூளை இவ்வளோ குவியலா இருக்கு, தூக்கி லபக்குன்னு திட்டுச்சு.
சிங்கம் வந்தா மூளை மட்டும் காணாம். ஏய் நரி, எங்க கழுதையோட மூளையை காணாங்க? இந்த கழுதைக்கு மட்டும் அறிவு இருந்தா நம்மகிட்ட வந்து சிட்டுமா சிங்கராஜா சொல்ல. இது உங்களை சிரிக்க வைப்பதற்காக நாங்கள் சொல்லப்படும் கதை. ஆனால் இன்று நாட்டில்.